வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Viyana வந்து எனக்கு இன்றைக்கி ரெண்டு லட்டு சாப்பிட்ட ஒரு திருப்தி இருக்குது, ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்காக அதை சொன்னாங்க அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கெமி அண்ட் then FJ கிட்ட நான் ரெண்டு லட்டு இன்றைக்கி சாப்பிட்ட மாதிரி ஹாப்பியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சிரிச்சுக்கிட்டே சர்க்காஸ்டிக்காக சொல்லுவாங்க. ஸோ அது வந்து ஒரு காரணம் எஃப்ஜே அப்படின்றனால அவங்க சிரிச்சுக்கிட்டே வந்து சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதை அவங்க சொல்கிறதுக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே வந்து சொல்லிடுறாரு, ஓ ஃபஸ்ட்டு வந்து வினோத்தை குத்துனாரா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமான்ற மாதிரி சிரிக்கிறாங்க. இன்னொன்று என்ன அப்படின்ற மாதிரி யோசிக்கிறப்ப பனிஷ்மெண்ட் கொடுத்தது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. யாருக்குன்னா எஃப்ஜேக்கு வந்து பிக் பாஸ் வந்து பனிஷ்மெண்ட் கொடுத்துருந்துருப்பாரு. ஸோ எஃப்ஜே அடிக்கடி தூங்கிட்டே இருக்காரு அப்படின்ற பட்சத்தில் பிக் பாஸ் வந்து கன்ஃபெஷன் ரூமில் எஃப்ஜேவை கூப்பிட்டு ஏன் தூங்கிட்டே இருக்கீங்கன்னு கேட்டதுக்கு அவர் வந்து நேற்று மூணு பேர் ஜெயிலில் இருந்தோம், ஒழுங்காக தூங்க முடியல அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து சொல்லி இந்த மாதிரி அதனால தான் முடியல அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்து பிக் பாஸ் இல்லை இல்லை நான் சொல்கிற வரையும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே உட்காரவே கூடாது நீங்கள் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அந்த பனிஷ்மெண்ட் வந்து வியனாக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு அப்படின்றத வந்து அவங்க பதிவு பண்ணுறாங்க. இன்னொன்று வந்து வினோத்தை குத்துனதா, ஆமாம் அது எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா வினோத் வந்து லைக் நிறைய விஷயங்கள் அவர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே பண்ணுறது வந்து பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒன்று வந்து பாட்டு பாடுறப்ப பாடி ஷேமிங் பண்ணி நிறைய விஷயங்கள் பண்ணுறாரு, அது பிடிக்கல. அதுக்கப்புறம் பெண்களையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அவர் வந்து பாட்டு பாடி இது பண்ணுறாரு, திவ்யாவே வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி திவ்யா கிட்ட கன்ஃபர்மேஷன் வாங்கிட்டு ஆமாம் அப்படின்ற விஷயத்த சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவரோட கேப்டன்சி இந்த வீட்டுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா வீடு ரெண்டாக தான் ஆகும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லி வினோத் வந்து கடைசியாக அந்த ஒரே ஒரு கம்பியில் தான் கால் வச்சு தொங்கிட்டு இருந்திருப்பாரு, அதை பிடிங்கிடுவாங்க. பட் வினோத் ஸ்டில் தொங்குவார். அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து இல்லை இல்லை நீங்கள் கம்பியில் தான் தொங்கணும் அவுட் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே எஃப்ஜே வந்து கேப்டன் ஆயிடுறாங்க. ஸோ லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா Viyana சொல்லி தான் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து எலிமினேட் ஆவார் தலை டாஸ்கில். ஸோ அதனால் அந்த பர்டிகுலர் விஷயம் நடந்த உடனே இவங்க வந்து அந்த பர்டிகுலர் விஷயத்தினால ஒரு லட்டு, அதுக்கப்புறம் எஃப்ஜேக்கு வந்து பிக் பாஸ் வந்து உட்கார் உட்காரவே கூடாது அப்படின்னு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க, அந்த ஒரு லட்டு அப்படின்ற மாதிரி ரெண்டு லட்டு இன்றைக்கி எனக்கு சாப்பிட்ட மாதிரி செம ஹாப்பியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சிரிச்சுக்கிட்டே எஃப்ஜே வந்து கலாய்ச்சிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நிறைய விஷயங்கள் வந்து நடக்குது. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.